தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் தமிழ் வழியில் பயிலும் மாணவர்களிடம் தலைமையாசிரியர்களே அளவுக்கு அதிகமாக கட்டணம் வசூலிப்பது தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் தெரியவந்துள்ளது. மாணவர்களிடம் தலா 1500 ரூபாய் முதல் 2000 ரூபாய் வரை வசூலித்திருப்பதும் அம்பலத்திற்கு வந்துள்ளது.
கோவை, ஈரோடு, நீலகிரி, திருப்பூர் மாவட்டங்களில் உள்ள அரசு பள்ளிகளில் தமிழ் வழிக் கல்வியில் 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை எவ்வளவு கட்டணம் வசூலிக்கப்படுகிறது என்பது குறித்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலருக்கு கோவை குனியமுத்தூரைச் சேர்ந்த கலையாசிரியர் சங்கத்தின் மாநில தலைவர் ராஜ்குமார் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் தகவல்களை கேட்டிருந்தார். அதற்கு கிடைத்த பதில் மிகவும் அதிர்ச்சியாக இருந்தது. நீலகிரி, ஈரோடு மாவட்டங்களில் எந்த ஒரு அரசு பள்ளியிலும் மாணவர்களிடம் கட்டணம் வசூலிக்கப்படவில்லை என அந்தந்த மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் பதிலளித்திருந்தனர். திருப்பூர் மாவட்டத்திலிருந்து இதுவரை பதில் கிடைக்கவில்லை. ஆனால் கோவை மாவட்டத்தில் மட்டும் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் பதிலளிக்காமல் அந்தந்த பள்ளி தலைமை ஆசிரியர்கள் பதிலளித்திருந்தனர். கோவை மாவட்டத்தில் உள்ள 200க்கும் மேற்பட்ட அரசு பள்ளிகளில் 96 பள்ளிகளிடமிருந்து வந்த பதிலில் ஒரு சில பள்ளிகளில் வகுப்புகளுக்கு ஏற்றவாறு 150 ரூபாய் முதல் 200 ரூபாய்க்கு மேல் வரை வசூலிக்கப்பட்டிருப்பது தெரிய வந்துள்ளது.
சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, தலைமை ஆசிரியர்கள் வந்து நாங்கள் 1லேருந்து 5 வரைக்கும் 200 ரூபா வசூல் பண்ணுறோம், 6லேருந்து 8 வரைக்கும் அதே 200 தான் வசூல் பண்ணுறோம், 9 10க்கு வந்து 250, 11 12க்கு வந்து 500ங்கிறாங்க. 11 12 பொறுத்தளவில் வந்து ஆங்கில மீடியங்கிறது வந்து தனிப்பட்ட மீடியமாக கிடையாது, முழுக்க வந்து கோ எஜுகேஷனாக தான் இருக்குது. இருக்கிற பட்சத்தில் வந்து 500 ரூவா எதற்காக வசூல் பண்ணுறாங்க, கம்ப்யூட்டருக்கு 200 ரூபாங்கிறாங்க.
நீலகிரி மாவட்டத்தில் கடந்த 2016-17 கல்வியாண்டில் அரசு தமிழ் வழி கல்வியில் படிக்கும் மாணவர்களிடம் பள்ளி பெயரோடு 1500 ரூபாய் முதல் 2000 ரூபாய் வரை ரசீதுடன் கட்டணம் வசூலிக்கப்பட்டது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. அதேபோல் தற்போதும் ஒரு சில மாவட்டங்களில் அரசு பள்ளியில் இதுபோன்று நிர்ணயிக்கப்படாமல் தன்னிச்சையாக கட்டணம் வசூலிக்கப்படுவது தெரிய வந்திருக்கிறது.
அரசு பள்ளியுடைய பேரை போட்டு வந்து ரசீது 1700 ரூபா 2000 ரூபாய்க்கு ரசீது கொடுத்து வந்து வசூல் பண்ணியிருக்காங்க. அது சம்பந்தமாக வந்து நம்ம வந்து கமிஷனர் வரைக்கும் முறையீட்டு அளவில் கூட வந்து மாநில இடைநிலை கல்வி திட்டத்தில் இருந்து அவங்க சொல்கிற பதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படி எதுவுமே வசூல் பண்ணலைங்கிறாங்க. ரசீது ஆதாரத்தோடு வெளியாகிருக்கு, ஆனால் எதுவுமே நாங்கள் வசூல் பண்ணலை அப்படின்னு தான் பதில் வந்திருக்கு அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க.
குறிப்பாக 2016-17 ஆண்டில் பள்ளிக் கல்வித்துறை சார்பாக அனுப்பப்பட்ட சுற்றறிக்கையில் ஒவ்வொரு மாணவர்களுக்கு பெற்றோர் ஆசிரியர் கழகம் சார்பில் 70 ரூபாய் வசூலிக்கலாம் என சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் அது பின்பற்றப்படவில்லை என்பதை கலையாசிரியர் சங்கத்தின் மாநில தலைவர் ராஜ்குமார் ஆதாரத்துடன் சுட்டிக்காட்டுகிறார்.
இந்த நேரத்தில் அரசு பள்ளியில் தமிழ் வழி கல்வியில் படிக்கும் மாணவர்களுக்கு கட்டணம் இருக்கிறதா என்பது பற்றி பள்ளிக் கல்வித்துறை சார்பாக அந்தந்த பள்ளிகளுக்கு தெளிவான சுற்றறிக்கை அனுப்ப வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்திருக்கிறது.
அரசு எந்த அளவிற்கு தனியார் பள்ளிகளுக்கு வகுப்பு ரீதியாக கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டு வெளியிடப்பட்டிருக்கிறதோ அதே போல அரசு பள்ளி தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு பள்ளி அனைத்திற்குமே வகுப்புகள் ரீதியாக கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டு ஒரு தெளிவான ஒரு சுற்றறிக்கை வெளியிடப்பட வேண்டும் என்பதே அனைத்து பெற்றோர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. நியூஸ் 7 தமிழுக்காக ஒளிப்பதிவாளர் ரமேஷுடன் பிரசாந்த்.